விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப.
எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படி. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். குட் மார்னிங், இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள், உங்கள் கடமை ஆரம்பியுங்கள்.
குட் morning morning morning.
Good morning, good morning, good morning.
என்ன மார்னிங்? அப்புறம் என்ன மாதிரி அண்ணா, கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கு மாதிரி. கொழும்புல வெயில காணக்கூடியதா இருக்கு, வெயில் அடிக்குது.
வெயில கொழும்புல காணக்கூடியதா இருக்கிறது. ஆனால் வேறு வேறு மாவட்டங்கள், இருபத்தி மூன்று மாவட்டங்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இன்று கூட பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கு சில சில இடங்கள்ல.
ஓமண்ணா, அதனால ஆறு மாவட்டங்களின் பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறையாமண்ணா.
ம்
எல்லா இடங்களுக்கும் இல்லை, நான் நினைக்கிறேன் மேல் மாநிலத்துல நடக்குது, கொழும்புல எல்லாம் நடக்குது.
ஆமா ஆமா ஆமா.
என்ன பிள்ளைகளாம் போயிட்டாங்களா?
ம்
அப்புறமா வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கணும். ஒவ்வொரு பேப்பரையும் ஒன்றுண்டா படிக்கிறேன். நேற்று பாதிக்கப்பட்ட மக்களை கொரோனா பிரதேசத்துக்கு போயிருக்கிறார் ரணில் ஐயா. பொக்கெட்டுக்குள்ள என் கையை வச்சுக்கொண்டு ஒரு பச்சை கலர் இது ரெயின் கோட்டா அது அந்த மாதிரி ஒன்று போட்டுக்கொண்டு போயிருக்கிறார்.
ஓ ம் ஓ இந்த மழையும் தானே இப்போ ரெயின் கோட் போட்டு கொண்டு போயிருக்கிறார். ம்
ஆ ரெயின் கோட் மாதிரி ஒன்று போட்டு ஜேசி மாதிரி ஒன்று போட்டு போயிருக்கிறார் போல இருக்கு. வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடைக்கால தடை விதிக்க முடியாது, தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள விவகாரத்தில் மேல்முறையீட்டு நீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. மனுவும் விசாரணைக்கு ஏற்ப அப்ப உணங்கிட்டாங்க போல. என்ன நேற்று சில இடங்கள்ல மலையங்கள்ல பட்டாசு எல்லாம் போட்டு கொளுத்தி இருந்தாங்க.
ஓ அந்த பட்டாசு போட்டு கொளுத்தியதற்கான காரணம் என்னண்டா, நீதிமன்றத்தில் ஒரு கோரிக்கையை முன்வைத்தது இந்த முதலாளி சம்மேளனம்.
ஆ ஆ
என்னண்டா, அரசாங்கம் அறிவித்திருக்கிற இந்த சம்பள அதிகரிப்பு சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து இடைக்கால தடையை அறிவியுங்கள் என்று. அப்போ நீதிமன்றம் நேற்று இந்த வழக்கை விசாரித்த போது இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்க முடியாது, சம்பளத்தை வழங்குறது சம்பந்தமான விஷயத்துல இடைக்கால தடை உத்தரவை அறிவிக்க முடியாது, பிறப்பிக்க முடியாது என்று நீதிமன்றம் சொல்லிவிட்டது.
ஆ அதனால் பட்டாசுகள் போடப்பட்டது, கொண்டாட்டங்கள்ல ஈடுபட்டிருந்தாங்க.
கட்டாசி தள்ளிவிட்டது. அதனால் பட்டாசுகள் போடப்பட்டன.
கிடைச்சா எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ம் நிச்சயமா நிச்சயமா.
என்னன்னா எங்களோட மக்கள் என்ன பாவம், மலைய மக்கள் எவ்வளவு காலங்காலமா கஷ்டப்படுறாங்களே என்னன்னா.
ம்
அப்ப இந்த சம்பள உயர்வு கிடைச்சுன்னு சொன்னா எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் கிடைச்ச மாதிரி தானே மாதிரி சொல்றாங்கண்ணா.
முதலாளிமார் சம்மேளனம் எதிர்பார்க்கல இப்படி கடாசி நீதிமன்றம் எறியும் என்று.
ஆ இப்படி ஒரு இதாண்டு வர வேண்டும். என்னன்னா இந்தியாவின் புதிய பிரதமருக்கு வாழ்த்து தெரிவிக்க ஒன்பதாம் தொகுதி இந்தியா சொல்கிறார் ஜனாதிபதி.
ம் அது புதிய பிரதமரா இருந்தவரே தானா அப்படின்றது இன்றைக்கு தெரிய வரும்.
ஆ இன்னும் கொஞ்சம் தெரிய வரும். நரேந்திர மோடி தான் நினைவான். அதே மாதிரி லிட்ரோன்னு அன்றைக்கு கேஸ் விலை குறையுமா?
இன்று அது சம்பந்தமான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று நேற்று அதனுடைய லிட்ரோ நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் தலைவர் நேற்று அறிவித்திருந்தார்.
ஓகே, நான் குறைஞ்ச சந்தோஷம். என்ன இரண்டு வாரங்களில் இருபத்தி நாலு பேர் உயிரிழப்பாம்னா.
ம் ம்
நாட்டில் கடந்த சில தினங்களாக நிலவும் தெரிந்த சீரற்ற காலநிலை காரணமாக இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் பதிவாயிருக்கு. இருபத்தி மூன்று மாவட்டங்களில் எண்பத்தி ஏழாயிரம் பேர் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. அப்படிங்கப்பா கடும் மழைதானே.
கடுமையான பாதிப்பு.
அதே மாதிரி ரத்னபுரி மாவட்டத்தில் தமிழ் எம்பியை பெறுவது எமது உரிமை, தமிழ் வாக்குகளை சிதறடிக்க வருவோர் தலைகளில் இடி விழுமா. மா மாவட்ட மாநாட்டில் மனோ கணேசன் எம்பி இவர் மா ஒரே மாவட்ட மாநாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறாங்க போல. நெவியல் அன்றைக்கு இங்கேயும் போயிருந்தாங்க தானே.
ம்
எங்க
எங்க
இங்கால இன்னொரு இடத்துல
எங்கால?
இங்கால நான் எட்டியாந்தோட்ட பக்கம் அங்கேயும் ஒரு மாநாடு நடத்து அங்கேயும் சொல்லிட்டு வந்தார்.
ஆ ஓ மென
இங்கேயும் ஒரு தமிழ் எம்பி வருவாருன்னு சொல்லி.
ஆ ஓ அங்கேயும் போயிட்டு வந்தார் என்ன?
ஓ அதுதான்.
நாங்க கடந்த வாரம் பேசிட்டு இருந்தவே. ஆ
அப்ப இங்கேயும் சொல்லிட்டு வந்திருக்கார் போல இருக்குன்னா, தோட்ட மக்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் நிச்சயம் கிடைக்குமாம், ஜனாதிபதி எடுத்த சிறந்த தீர்மானம் என்கிறார் ஆர் யோகராஜன்.
ம்
விளங்குதோண சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கட்டாயம் கிடைக்குமாம் என்று சொல்லியிருக்காங்க.
ஏன்னா வர்த்தமானி மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு தானே, அதை இடைக்கால தடைக்கு உள்ளாக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் இவர்கள் கோரிக்கை முன்வைத்தார்கள் முதலாளிமார் சம்மேளனம்.
ஆ
அதை நீதிமன்றம் நேற்று கடாசியது.
கடாசியர் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தார் ஜனாதிபதி என்ற செய்தி வந்திருக்கு. சந்தேகம் வேண்டாம் அண்ணா. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச்செயலர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்த கருத்தினை சில கட்சிகள் தமது குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக திரிவுபடுத்தியுள்ளனதாம். எவரும் தேர்தல் தொடர்பில் சந்தேகம் கொள்ள தேவையில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிற செய்தி வந்திருக்கு. மாகாண சபைகள் ராஜாங்க அமைச்சர் யானக்க பக்கம்புற தெரிவித்த செய்தான் இது.
நேற்று பாலித்த ரங்கே பண்டார இது சம்பந்தமான அறிவிப்பை வெளியிட்டார். அவர் கட்சியின் தலைமையகத்துல போய் மேசையில போய் கையை வச்சு கதிரையில இருக்கிறதுக்கு முதல் வெளியில கடும் எதிர்ப்பு, ஒரு நிறைய பேர் இல்லை, ஒரு ஆறு ஏழு பேர் இருந்து கொண்டு கடும் எதிர்ப்பை வெளியிட்டார்கள்.
ஆ
உள்ள போயிட்டு பேச ஆரம்பித்தார். பிறகு சொன்னார், நான் கதைச்சது ஒன்றும் பிழையான கதை கிடையாது, அரசியலமைப்பில் இருக்கிறதா நான் கதைத்தேன். இந்த மாதிரியான இறுக்கமான காலகட்டத்தில் நெருக்கடி நிலையில தேர்தல் என்ற ஒன்றுக்கு போறதை விட இருக்கிற கொள்கையை பின்பற்றி கொண்டு அந்த கொள்கையின் அடிப்படையில் ஒரு குறைந்தது இரண்டு ஆண்டுகளாவது நிர்வாகம் செய்தால்தான் நாட்டை மீட்டெடுக்க முடியும், இல்லாவிட்டால் நாட்டு நாடு விழுந்துரும்.
ஆ
தான் அந்த இரண்டு ஆண்டுகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் தொடர்ச்சியாக இருக்கணும் என்று ஒரு யோசனையை முன்வைக்கணும் என்று சொன்ன கருத்தை இதுவரைக்கும் சஜித் பிரேமதாஸ் நேரடியாக எதிர்க்க இல்லையாம், இதுவரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க நேரடியாக எதிர்க்க இல்லையாம். அதனால அவர்கள் இதுல விருப்பப்படுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் என்று சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ சரிண்ணா, அரசியலமைப்பை மீறி நான் எதையும் தெரிவிக்கவில்லை. விமர்சனங்களுக்கு பாலித ரங்கே பண்டார விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
ம்
மூன்றாம் தவணை பணம் பன்னிரெண்டாம் தேதி கிடைக்குமாமண்ணா நிதி ராஜாங்க அமைச்சர் சொன்ன செய்தி வந்து கிடக்கு.
அதுதான் அதுதான் இப்படியெல்லாம் கிடைக்குது.
பாத்தீங்களா?
இந்த வேலை திட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட வேண்டும்.
ஆ அதுவும் ரெண்டு வருஷம் போகணுமாமோ?
அதை குழப்பினால் எல்லாம் பிரச்சனை ஆயிருமா.
எல்லாம் பிரச்சனையா.
அப்படி இல்லைன்னா இன்னும் ஒன்றையும் பாலித ரங்கே பண்டார சொன்னார்.
ஆ
பிறகு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரணுமாம். இப்ப ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி இந்த தலைமைத்துவத்துல கொண்டு போற அந்த வேலை திட்டம் இருக்கு தானே, அதை யார் ஒருவர் தொடர்ச்சியாக கொண்டு போக போறாரோ அவர்கள்தான் தேர்தலில் ஆட்சி பொறுப்புக்கு வரக்கூடிய அளவுக்கு மக்கள் இருக்க வேண்டுமாம். என்னடா இல்லைன்னா எல்லாருமே சிதறி போயிருமாம்.
ஆ ஆ சிதறி இப்ப சின்னாபின்னமா ஆயிடுவோம்.
ம் ம் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு.
என்ன மீண்டும் வேற செய்யும் வரும் போல என்ன? அப்ப கொழும்பு பதிமூன்று கொச்சிக்கடை புனித அந்தோணியார் ஆலய கொடியேற்ற வைபவம் நேற்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்ற போது புகைப்படத்தோட படம் வந்திருக்கு. நான் புகைப்படத்தோட வந்திருக்கு படம்.
ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். விருதான தலைப்புச் செய்தியாக அரசாங்கத்துடன் இணைந்து கொள்வதாக கூறப்படும் ராஜிதாவை ஏமாற்றிய சஜித்தினுடைய இருபத்தஞ்சு எம்பிக்களாம்.
ம் ம்
அவர் மட்டும் என்று ரணிலுடன் இணைவார் என எதிர்பார்ப்பான். ரணிலுடன் இணைபவர்கள் என்பது முழு பொய்யாகும் திசாத்தனாக சொல்லியிருக்கிறார்.
நேற்று
ரணிலுடன் இணைவார்கள் என்றதெல்லாம் பச்சை பொய்யா.
நேற்று சில பேர் சஜித் அவர்களோடு போய் இணைந்தார்கள்.
ஓ ஒரு சைத்திரன் ஒரு மொட்டை எம்பி இணைஞ்சிருக்கிறார்.
ம் ம்
என்னன்னா அந்த செய்தி வந்து கிடக்கு இதுல. அப்ப அவர் யாருண்டா அம்பாறை மாவட்ட தேர்தல் தொகுதி பேராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் திலக் ராஜபக்ச.
ம்
என்னண்ணா மொட்டை கட்சியில இருக்கிற எல்லாருக்கும் ராஜபக்ச பின்னால.
அவர் அமைச்சர் அமைச்சர் பொறுப்பெல்லாம் வகித்திருக்கிறார். இப்ப அவர் இணையறதுக்கான காரணம் என்னன்னு சொல்றாருண்டா, சஜித் பிரேமதாஸ்கிட்ட ஒரு திட்டம் இருக்காம், நல்லா வேலை செய்யறாராம், ஆலோசனை பெற்று தான் கதைக்கிறாராம் எதை கதைச்சாலும்.
ஆ
இப்ப அவர் ஒரு நல்ல தலைவராக தனக்கு தெரிகிறாராம். ம்
ஆ ரைட் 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 ரைட். மீண்டும் ரணில் பின்வாங்குவாராம். மீண்டும் ரணில் பின் வாங்குகிறார். அடுத்த பதினாறிலும் அறிவிப்பில்லை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள வர்த்தமானிக்கு இடைக்காலத்தில் விதிக்க முடியாது மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்த செய்திகளையும் வந்து கிடக்குது. இயற்கை அனர்த்தங்களால் எண்பத்தி ஐயாயிரம் பேர் பாதிப்பு, பதினாறு பேர் உயிரிழப்பு, மூவரை காணவில்லை. கட்டமிடப்பட்ட செய்தியா வந்திருக்குன்னா குறித்த பகுதி குறிப்பிட்ட பகுதி பாடசாலைகளுக்கு இன்றும் விடுமுறையாம். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் தானே.
ம்
இலங்கை கூலிப்படையினரை இங்கு கூட்டி வர முடியுமா? ரஷ்ய இராணுவத்தினுடைய ஒரு பகுதியாகவே வழி போரிடுகின்றார்கள் என்ற செய்தியும் வந்து கிடக்குது.
என்னடா ஒப்பந்தம் கைச்சாத்திட்டு அவர்கள் இணைந்திருக்கிறார்கள்.
ஆ
அப்ப இப்போ அவர்கள் ரஷ்ய இராணுவத்தினராக மாறி இருக்கிறார்கள். அவர்களை போய் அழைத்து அழைத்து கொண்டு வர முடியுமா அப்படின்றது ஒரு சட்ட சிக்கலுக்குரிய விஷயம் அப்படின்றதான் இங்கே கதைத்திருக்கிறார்கள்.
அதுதானே என்ன. ஓ எரிவாயுவினுடைய விலை வந்து இன்றைக்கு குறையும் என்ற செய்தி இதிலேயும் வந்து கிடக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பதினைந்து வீதமாக இருந்த வறுமை தற்போது இருபத்தைந்து வீதமாக உயர்வாமண்ணா என்ற செய்தியும் வந்திருக்குதுன்னா.
ம் இடையில இடையில நடந்ததெல்லாம் தெரியும் தானே எல்லாருக்கும்.
அதே மாதிரி ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ நாம் சந்திக்க வேண்டிய அடுத்த பிரச்சனை என்ன? ஜனாதிபதி விளக்கி விளக்கம் சொல்லியிருக்கிறாருன்னா என்ன இப்ப இதை பற்றி சொல்லியிருக்கிறார்.
ஆ என்னமா பிரச்சனை?
மொத்த தேசிய உற்பத்தியில் நூறுக்கு மேல் இருக்கும் கடனை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள் தொண்ணூத்தஞ்சு வீதமாக குறைக்க வேண்டுமா?
ம்
அப்படி குறைக்க வேண்டுமெண்டா அவர் தான் இருக்கணும் என்ற மாதிரி சொல்லியிருக்காருண்ணா.
ம்
நாம் சந்திக்க வேண்டிய அடுத்த பிரச்சனை இதுதான் என்ன தெரிவிச்சிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்கே.
அதான் இப்ப ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி ஜனாதிபதி தேர்தலை தான் முதல்ல நடத்துவாராம் என்று அனுரகுமார திசாநாயக்க நேற்று சொல்லியிருக்கிறார்.
பாத்தீங்களா? ஆ
ஏன் அங்கால மஹிந்த அமரவீர இருக்கிறார் அமைச்சர், அவர் சொல்றார் அடுத்த ஜனாதிபதியை தீர்மானிக்கிறதே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தான் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ ஆண்டார் நேற்று அவர் அனுரகுமார திசாநாயக அவர் இதுல வந்து இலங்கை அணிக்கு வாழ்த்து சொல்லி போட்டிருக்கிறார்.
போட்டா போட்டார்
போட்டார் சிக்ஸ் ஃபோர் காட்டுவாங்கல்ல போட் கிரவுண்ட்ல, அதுல அவர்கிட்ட படமும் போட்டிருக்கு.
அப்படி இல்ல, அவர் வாழ்த்தி இருக்கிறார்.
இப்ப கிட்டத்துல இப்ப இல்லடா அங்கிருந்து வந்த புகைப்படத்தை அதுல அது அவர்கிட்ட ட்விட்டருக்குள்ள இதே இந்த படத்தையும் போட்டிருக்கிறாங்க.
பொதுவாக சமூக வலைத்தளங்களை நீ இப்படியான கலாய்க்கிற வேலைகள் செய்வார்கள் தானே.
ஓ இல்ல நீ அவர் ஆதரவாளர்கள் அடிச்சு கொண்டு போயிருப்பாங்க.
நீ அவர் ஒரு தேசிய அணி என்ற அடிப்படையில் இல்லை, அது சரி, ஆனாலுமே அவர் தேசிய அணி விளையாடு
எனக்கும் அமெரிக்கால நல்ல நண்பர்கள் இருக்கிறாங்க.
அப்படியா?
எந்த படத்தை போட்டுட்டே கொஞ்சம் பிடிக்க சொல்ல போறேன், இப்படியா காட்ட சொல்ல போறேன். ஆ சிக்ஸ் ஃபோர் அதுல
எப்படி தானே இலங்கையில தேசிய அணி விளையாடும் போது வாழ்த்துறதுன்றது பொதுவான பண்பு
அது ஓகே. அப்ப சிக்ஸ் ஃபோர்ல போட போடுறது
இல்ல. அது அது அதெல்லாம் நீ அந்த அளவுக்கு அது பிரசாரம் பிரசாரம் அந்த அளவுக்கு கொடி கட்டி பறக்குது.
சரி என்ன. அதே மாதிரி என்ன நல்லிணக்க பொறிமுறைக்கு நீதி அதிகாரம் வழங்கப்படுமா, விசேட நீதிமன்றம் அமைக்கப்படுமா என்கிற செய்தியும் வந்திருக்கண்ணா. வேற என்ன இப்ப போற என்ன இலங்கோடி பட தோல்வி அடைச்சிட்டாங்க போல சொல்லிட்டு இப்படி ஆயிட்டுண்ணா.
வேற என்ன வேற என்ன வேற என்ன அதுதான் அதான் எப்படி இருந்த அணி இப்படி ஆயிட்டது, இனி என்ன செய்ய?
ஒரு வேர்ல்ட் கப்ல விளையாடுற மாதிரியா என்னண்ணா?
ம்
கத்துக்குட்டி சின்ன அணிகளே அடிக்கிறாங்க, நூற்றி ஐம்பது நூற்றி முப்பது எல்லாம்.
அதுதான் இந்த அளவுக்கு குறைந்த எண்ணிக்கையில்
அமெரிக்கா கனடாலாம் அடிக்கிறாங்களேண்ணா.
என்ன விளக்கமோ தெரியல.
சரி, என்ன செய்ய?
அப்ப போட்டு வரேண்ணா.
ஓகே, நன்றி.
நாளைக்கு பொற்கால புதனண்ணா, அதான் ஞாபகப்படுத்திட்டு போறேன்.
ஆ வாங்க ஒரு ஓகே.
நாளைக்கு பொற்கால புதல சந்திப்பேன். பாய். டாட்டாண்ணா.
பேப்பர் படியன் போறா.